கிறிஸ்தவர்கள் பிரியமானவர்களே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட மார்ச் மாதம் 5ஆம் நாளிலும் தினம் ஒரு இறைவாக்கின் வழியாக உங்கள் ஒவ்வொருவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றும் கூட நாம் தியானிக்க இருக்கிற வார்த்தை திருத்தூதர் பணிகள் 18ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம். நான் உன்னோடு இருக்கிறேன், எவரும் உனக்கு தீங்கிழைக்க போவதில்லை. ஆமேன். கிறிஸ்தவுக்குள் பிரியமானவர்களே, புனித பவுல் தன்னுடைய நற்செய்தி பணியை கொரிந்து நகரிலே செய்து கொண்டிருந்த பொழுது ஒரு பக்கம் அநேக மக்கள் அவருக்கு எதிராக நின்று கொண்டிருந்தார்கள். அந்த நேரத்திலே பவுலுக்கும் ஒரு அச்சம் தோற்றியது. நான் எப்படி என்னுடைய நற்செய்தி பணியை இந்த கூட்டத்திற்கு நான் அறிவிக்கப் போகிறேன்? இவர்கள் எப்பொழுது உண்மையான கடவுள் இயேசு மகாராஜா என்பதை அறிவார்கள் என்று குழப்பத்தோடும் பயத்தோடும் இருந்த பொழுது கடவுள் அவரை பார்த்து சொன்ன வார்த்தை தான் இந்த வார்த்தை: நான் உன்னோடு இருக்கிறேன், உனக்கு எதிராக யாரும் தீங்கிழைக்க மாட்டார்கள் என்று. ஆம் கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, நம்முடைய ஆன்மீக வாழ்க்கையாக இருந்தாலும், குடும்ப வாழ்க்கையாக இருந்தாலும், உலக பிரகாரமான வாழ்க்கையாக இருந்தாலும், எல்லாவற்றிலும் நாம் சரியாக ஓடிக்கொண்டிருந்தாலும் கூட சில நபர்கள், சில மனிதர்கள் நமக்கு எதிராக நிற்பார்கள். நாம் தப்பே செய்யாவிட்டாலும் நமக்கு எதிராக சில தவறான பொய் பிரச்சாரங்களை சொல்லி மற்றவர்கள் மத்தியிலே நமது பெயரை இழிவுபடுத்துவார்கள். ஆனாலும் எந்த காரியத்தை குறித்தும் எந்த களங்கத்தை குறித்தும் நாம் கவலைப்படாமல் இயேசு மகாராஜா இன்று நமக்கு கொடுத்திருக்கிற அந்த இறைவாக்கை நம் உள்ளத்திலே பதித்தவர்களாக, அந்த வார்த்தையின் மீது நம்பிக்கை கொண்டவர்களாக நம்முடைய ஓட்டத்தில் நாம் ஓடுவோம். கடவுள் நிச்சயமாகவே நம்மோடு இருக்கிற காரணத்தினாலே நமக்கு எதிராக யாரும் தீங்கிழைக்கப் போவதில்லை. இது நாள் வரை யாராவது உங்களுக்கு எதிராக தீங்கிழைக்க முயற்சி செய்து கொண்டிருந்தால் இன்று கடவுள் அவர்களை உங்களை விட்டு எடுத்து போடுவார். அந்த காரியங்களை எல்லாம் உங்களை விட்டு நீக்கி போடுவார். ஆமேன். ஆம் கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, கடவுள் எப்பொழுதும் என்னோடு இருக்கிறார் என்கிற விசுவாசத்தில் நம்பிக்கையில் நீங்கள் உறுதியாய் இருந்து நீங்கள் எந்த காரியத்தை நோக்கி நீங்கள் பயணிக்கிறீர்களோ அதிலே முழு கவனத்தோடும் முழு பற்றுறுதியோடும் உற்சாகத்தோடும் நீங்கள் செய்யுங்கள். கடவுள் உங்களோடு இருக்கிறார். உங்களுக்கு எதிராக யாரும் தீங்கிழைக்கப் போவதில்லை. ஆமேன். நாம் ஜெபிப்போமா? அன்புள்ள இயேசு மகாராஜாவே, எங்கள் அன்பு தகப்பனே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட புதிய நாளுக்காக உமக்கு கோடான கோடி நன்றி அப்பா. இந்த நாளிலும் நாங்கள் பெற்றுக்கொண்ட இந்த இறைவாக்கின்படியாகவே இயேசப்பா, எங்களுக்கு எதிராக யார் நின்றாலும் எங்களோடு எப்பொழுதும் தங்கியிருக்கிற எங்கள் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை மாத்திரம் நாங்கள் நம்பி இருப்பதால் அவர்கள் அனைவரையும் தகப்பனே நீங்கள் இல்லாமல் போக பண்ண வல்லவராய் இருக்கிறீரப்பா. அதற்காக உமக்கு கோடி கோடி நன்றி செலுத்துகிறோம். இன்றும் தன்னுடைய பிறந்த நாள் மற்றும் திருமண நாளை கொண்டாடும் உமது பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் தகப்பன் நிறைவாய் ஆசீர்வதித்து எல்லா நன்மைகளினாலும் நிரப்பிட அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்திலே ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இன்று நாம் பெற்றுக்கொண்ட இந்த ஆசீர் ஒவ்வொரு நாளும் நம்மோடு தங்கியிருக்கும். ஆகவே எதை குறித்தும் நீங்கள் கவலைப்பட வேண்டாம், யாரை குறித்தும் நீங்கள் பயப்பட வேண்டாம். கடவுள் நம்மோடு இருக்கிறார். அவர் எல்லா தீங்குக்கும் விலக்கி நம்மை காப்பார். ஆமேன். God bless you.